P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களோட திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டு இருக்கும் திரைப்படங்களை தான் பார்க்க போறோம். எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று வரிசையாக பார்க்கலாம். ரீ ரிலீஸ்லையும் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருந்து வசூல் மன்னனாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்கள் பல திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அது என்னென்ன திரைப்படங்கள், எந்தெந்த ஊர்கள் என்று பார்க்கலாம். நினைத்ததை முடிப்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் மஞ்சுளா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. லதா இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் அவர்கள் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாரு. மிக அருமையான ஒரு திரைப்படம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த திரைப்படத்தோட வரலாறு என்றும் நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான திரைப்படம். ரீ ரிலீஸ் என்பது பல திரையரங்குல இந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சத்யா திரையரங்குல இந்த திரைப்படங்கள் தூத்துக்குடி சத்யா திரையரங்குல ரெண்டு காட்சிகள் ரெகுலராக போய் போயிருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் என்பது ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல இருக்க பூமகள் ஊர்வலம் என்ற பாடல் கல்யாண வீடுகள்ல பாடாத பாடலே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். இந்த திரைப்படத்துல இரட்டை வேடம் என்பது எதிரும் புதிருமாக இருவருமே இருப்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பல ஊர்களை செய்தாங்க. சென்னை மற்றும் கோவை, மதுரை மற்றும் அதனைத் தொடர்ந்து சுரண்டை நடராஜா போன்ற பல ஊர்களை, பாம்பே தேட்டரு, கடையம், இது போல தூத்துக்குடியிலையும் இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் நினைத்ததை முடிப்பவன். இந்த திரைப்படத்துல இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக கற்றுக் கொடுக்கும். இந்த திரைப்படத்துல ஃபைட் சீன் சொல்லவே வேண்டாம். புரட்சி தலைவர் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக ரெண்டு பேருக்கும் சண்டை போடும் காட்சிகள்லாம் இருக்கும். இதுல என்னன்னா தன்னோட தங்கை ஒருத்தர் வந்து பேண்ட் வாசிப்பவராக இருப்பாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்க லாக் ஆயிடுவாரு. ரெண்டு பேரும் இடைப்பட்டு கிட்டத்தட்ட தன்னோட அண்ணன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலையில தங்கை தேடி தேடி அலைவாங்க. கிளைமேக்ஸ் காட்சியில பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கும். உங்களோட அண்ணன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரோல்ல பாத்தீங்கன்னா வில்லனாவும் நடிச்சிருப்பாரு, ஒரு ரோல்ல பாத்தீங்கன்னா கதாநாயகனா இருப்பாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட கெட்டப் சேஞ்ச் இருந்திருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பராக ஒரு கொடுத்தது. அதுல அவங்க சொல்ற சீன்ல பாத்தீங்கன்னா இவர் தான் என் அண்ணங்கிற போது அந்த நாய் வந்து உட்கார்ந்து நிற்கும். அதுல யார் கண்டுபிடிக்கிறாங்கிற மாதிரி தான். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்களோட அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. இறந்துட்டான்னு செய்தி கேட்டவுடனே டக்குன்னு ஓடி வருவார். அந்த தாய் பாசத்துக்கு இணங்க இவர் தான் எங்க உங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸ் முடியும். கோட் சீன் சிறப்பா எடுத்திருப்பாங்க இந்த திரைப்படம். நினைத்ததை முடிப்பவன் திரையரங்கும் சரி ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த சக்க போர்டு போட்டுக் கொண்டிருக்கும் நினைத்ததை முடிப்பவன் தூத்துக்குடி சத்யா திரையரங்குல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மதுரை மற்றும் சென்னை போன்ற பல இடங்களை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கங்க மாத்தி விடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு திரையரங்களை தெரிஞ்சு இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல திரையரங்களை ஓடுகிறது. கிட்டத்தட்ட நமக்கு சத்யா திரையரங்களை ஓடுகிற தகவல் தான் நமக்கு கரெக்டா கிடைச்சிருக்கு. மற்ற ஊர்கள்லாம் கடையம் பாம்பே தியேட்டர்லையும் இந்த திரைப்படங்கள் ஒரு வாரம் தாண்டி ஓடிச்சு சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. நினைத்தது முடிப்ப மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிரித்து வாழ வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்குல வெளிவந்த திரைப்படம்.
எஸ் பாலசுப்ரமணியன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் லதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இரட்டை கதாநாயகனாகவும் இந்த திரைப்படத்துல இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பாங்க. ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா சேட்டு பேசுற மாதிரியே பேசுவாப்புல. அதுல ஒரு கட்டத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஃபைட்டு நடக்கும். இந்த கிளப்பை நம்ம அடிச்சு உடைக்கணும், இது நம்ம மூடியே ஆகணும்னு சொல்லி போலீஸ் கதாபாத்திரத்தில் இருக்க புரட்சி தலைவர் சொல்லுவாரு. ரெண்டு பேரும் கேட்கறது கிடையாது. சண்டை உருண்டு பிறண்டு போகும்போது பாத்தீங்கன்னா அவர் அந்த தீயில இருந்து காப்பாத்தோடனே ரெண்டு பேரும் நண்பராக இருக்கணும்னு சொல்லி இணைஞ்சுக்குவாங்க. அதுல நடக்கிற பல பிரச்சனைகளை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் மதுரை ராம் தேட்டர்ல பாத்தீங்கன்னா இரண்டு காட்சிகள் ரெகுலராக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்திற்கு மவுசு இன்றும் குறையாத அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி படம். அந்த சமயத்திலே நல்ல ஒரு வெற்றியாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த சிரித்து வாழ வேண்டும் மக்கள் மனதிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரையரங்கில் மட்டும் இல்ல, பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் அப்படியே இங்க இருந்து மாத்தி மாத்தி ஒரு ஒரு திரையரங்கிலையும் போடுவாங்க. ரெண்டு ஷோ போடுவாங்க, இல்லைன்னா மூணு ஷோவும் ஓடும். முதல் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நாலு ஷோ போடுவாங்க. சில இடத்த பொறுத்த வரைக்குமே ஒரு ஷோ. அந்த அளவுக்கு ரெகுலராக சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மதுரை திரையரங்கில் உள்ள சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே அங்க ராம் தேட்டர்ல போய் பார்க்கலாம். ரெண்டு ஷோ ரெகுலராக போகிறது. இந்த திரைப்படத்துல இருக்க பாடலும் சரி, இந்த திரைப்படத்துல இருக்க ஃபைட் சீனும் ஒரு அருமையான ஒரு ஃபைட் சீன் தான். புரட்சி தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை வேடம் என்றாலே அற்புதமான ஒரு திரைப்படமாக தான் இருக்கும். அது தலைவரோட திரைப்படத்திற்கு ஈடாக மற்ற திரைப்படங்கள் இணையாகாது. இந்த திரைப்படத்துல உள்ள பாடலும் மற்றும் ஃபைட்டு, இந்த திரைப்படத்தோட கதைகளமும் ஒரு சூப்பராக அமைஞ்சு சிரித்து வாழ வேண்டும். அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. இப்ப ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் அமையுது. ஒரு ஊர்கள் இல்ல, மற்ற எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படங்கள் வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கங்க இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக நல்ல ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. தலைவரோட கெட்டப் தான் போலீஸ் கதாபாத்திரம் மற்றும் அந்த சேட்டு கெட்டப்ல அவர் என்ன பாய் அப்படின்னு சொல்லி அவர் பேசுற ஒன்று ஒரு லாங்குவேஜ் அது ஒரு சிறப்பிக்க மிக்கதாக தலைவரோட நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படமும் சக்கப்போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. சிரித்து வாழட்டும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதயக்கனி பத்தாவது வாரமாக புரட்சித் தலைவர் அவர்களின் இதயக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ராதா சலுஸ்மா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்குல மாசற்ற ஒரு வசூலாக சூப்பராக சென்னை ஆல்பர்ட் தேட்டர் மற்றும் பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சென்னை ஆல்பர்ட் தேட்டர்ல இந்த திரைப்படம் பத்தாவது நாளாக வெற்றிகரமாக சக்கப்போடு போட்டுக்கின்றது.
இதயக்கனி திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி சூப்பராக இருக்கும், படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுக்கும். அந்த அளவுக்கு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த திரைப்படங்கள்ல இதயக்கனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பழைய திரைப்படங்கள்லாம் இப்போ ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஷோ கொஞ்சம் குறைச்சிருவாங்க. ஒரு ஷோ மூணு ஷோ ஓடிக்கிறது, நாலு ஷோ ஓடிக்கிறதுனா புதிய திரைப்படங்கள் ரொம்ப ஒரு வசூல் கொடுக்க திரைப்படமாக இருந்தால் அந்த இதை குறைச்சி ஷோவை ரெண்டு ஷோ ஆக்கும், ரெண்டு ஷோ மூணு ஷோ ஆகும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் ரெண்டு ஷோ போடுவாங்க, ஆறரை பத்தரை ஷோ அந்த மாதிரி ரெகுலராக போயிட்டு இருக்கும். இதயக்கனியை பொறுத்த வரைக்கும் இதயக்கனியில இருக்க பாடலும் சரி படமும் பட்டையை கிளப்புற அளவுக்கு வேற லெவல்ல ஒரு ஹிட் கொடுக்குமாகும். அந்த சமயத்திலையும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலும் சக்கப்போடு போட்டுச்சு. நூறு நாள் கடந்து திரையரங்கில் மாசற்ற ஒரு வசூல் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. ரீ ரிலீஸிலும் இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வசூலை பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும். இதயக்கனி திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. ஒரு திரைப்படம் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஓட்ட முடியாது. ஆனால் இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வாரமாக பெங்களூர்லேயும் பல திரைப்படங்கள் வெளியிடப்பட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக இதயக்கனி திரைப்படம் தான் பத்தாவது வாரமாக திரையரங்குல சக்க போட்டு போட்டு கொண்டே இருக்குது. ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் இருந்தாலும் அந்த திரைப்படத்தை ஓட்டுவாங்க, பத்து பேருக்கு மேல இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்று இருந்த போல ஈவினிங் ஷோல மவுசு குறையாம ரசிகர்கள் தினம் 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 வந்து இதயக்கனி திரைப்படத்திற்கு ரசிகர்கள் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் ரெகுலராக அந்த ஆல்பர்ட் தியேட்டர்ல வந்து இதயக்கனி திரைப்படத்தை பார்க்குறாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். புரட்சித் தலைவர் அவர்கள் கோட் சீனா இருக்கட்டும், அந்த கோட் போட்டு அவருக்கு எந்த ஒரு உடை அணிந்திருந்தாலும் சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு துல்லியமான அழகு படைத்த ஒரு நடிகர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களின் இதயக்கனி திரையரங்கும் சரி ரசிகர் மத்தியிலும் சக்க போடு போட்டுக்கிறது. பத்தாவது வாரம் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ரீ ரிலீஸ்ல நூறாவது நாள் போஸ்ட் நமக்கு கிடைச்சிரும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது இதயக்கனி. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமையும். ரீ ரிலீஸ்லையும் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுக்கும் சிறந்த திரைப்படமாக ஆல்பர்ட் திரையரங்குல சென்னையில ஓடுது. நீங்க அங்க உள்ள சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே அங்க போய் கண்டு மகிழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் அவர்களின் இதயக்கனி பத்தாவது வாரமும் மற்றும் நினைத்ததை முடிப்பவன், சிரித்து வாழ வேண்டும் திரைப்படங்கள் ரீ ரிலீஸ்ல திரையரங்க பட்டியல தான் பார்த்தோம். இந்த மூன்று திரைப்படமுமே திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது, வெற்றி நடை போடுகிறது. குறிப்பாக இன்னும் நிறைய திரைப்படங்கள் நிறைய ஊரில் ஓடலாம். நமக்கு தெரிஞ்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூன்று திரைப்படங்களை தான் ரீ ரிலீஸில் சக்க போட்டு போட்டுக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.